தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இறைவன் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லையற்ற இன்பம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு இறைவனிடத்திலே இந்த நேரத்திலேயே நான் பிரார்த்தனை செய்கின்றேன். மற்றும் ஒரு முறை இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சேஃபா கொண்டாடுங்க. பட்டாசு வெடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சேஃப் இல்லாம பண்ணாதீங்க. சேஃபா செலிப்ரேட் பண்ணுங்க. ஓகே, மனசுல உள்ள கஷ்டம் மற்றவங்க, அதாவது நம்ம எல்லாம் இயல்பு தானே, மனிதர்கள் தானே, ரிலேட்டிவ்ஸ்குள்ள மனஸ்தாபங்கள் இருக்கும், இல்லை நண்பர்களுக்குள்ள இருக்கும். அது எல்லாமே மறந்துட்டு மன்னிச்சுட்டு அன்பை வந்து ஷேர் பண்ணிக்கிறது, அதுதான் தீபாவளி. ஓகே, ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க. பொருட்களை வாங்கி குவிக்கிறது அது மட்டும் தீபாவளி கிடையாது. புது ட்ரெஸ்ஸஸ் போடுறது கிடையாது, ஸ்வீட் சாப்பிட்றது கிடையாது. அன்பின் வெளிப்பாடு, அன்பை வெளிப்படுத்துறது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் லவ்வை மற்றவங்களுக்கு கொடுங்க. ஓகே, அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஷோ பண்ணுவாங்க. மற்றும் ஒரு முறை இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.